கோழிக்கு பயந்துட்டே தான் இந்த வருஷம் நம்ம தோட்டத்தில் நிறைய தக்காளி செடி வைக்காம விட்டுட்டோம். அப்பயும் ஒன்று ரெண்டு தப்பு செடி மாதிரி வந்துட்டு நிறைய காய் வச்சிருச்சு. லைட்டாக செவந்தா கூட போதும், இந்த கோழி எங்கேருந்து பக்கமோ தெரியல, கொத்து கொத்துன்னு கொத்தி எடுத்துருது. இந்த டைம் கோழிக்கு முன்னாடியே நான் முந்திட்டு லைட்டாக செவந்திருந்த காயை கூட எல்லாம் விடாமல் பறிச்சுட்டேன். இந்த வருஷம் புரட்டாசி ஐப்பசிலாம் எந்த அளவுக்கு தக்காளியோட ரேட் எகிற போகுதுன்னு தெரியல. மழை அதிகமாக பெஞ்சிருச்சு அப்படின்னாவே தக்காளி சீக்கிரமாக அழுகிடும். அதனால அதோட ரேட்டும் கூட்டிகிட்டே வந்துடும். எல்லாம் ஃப்ளிப்கார்ட் அமேசான்லாம் வீட்டுக்கு தேவையான பொருள் இல்லை ட்ரெஸ் இந்த மாதிரி தானே பர்ச்சேஸ் பண்ணுவீங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா சேமியா ஆசைப்பட்டு ஆர்டர் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு மேலே வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இன்னைக்கு வருமா நாளைக்கு வருவான்னு வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி கடைசியாக இன்னைக்கு தான் வந்துச்சு. வந்த கையோட இதை செய்ய ஆரம்பிச்சேன். சேமியா மேலே எனக்கு அவ்வளோ ஒரு ஆசை. என்னன்னு பார்த்தீங்கன்னா சின்ன வயசாக இருக்கும்போது எங்கள் அம்மா அதிகமாக அந்த சேமியா வந்து செஞ்சு கொடுப்பாங்க. அப்போ மும்பையில் இருந்தோம். அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த சேமியா பக்கத்துலேயே கிடைக்கும். இப்போ நான் இருக்கிற ஏரியாலாம் எங்கேயுமே கிடைக்கிறது இல்லை. இதை வறுத்த சேமியான்னு சொல்லுவாங்க. நார்மலாக இருக்கிற சேமியா விடவே இது ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கும். குட்டி குட்டியாக இருக்கும்னா அது வந்து ரொம்ப மெலிசா பாருங்க, இப்படி தான் இருக்கும். தொட்டாவே உடஞ்சிரும். பாக்கு மரத்தை வெட்டி உள்ளே பார்த்தா இதே மாதிரி தான் இருக்கும். அது கொஞ்சம் வெள்ளையாக இருக்கும். அந்த தப்பன்னு சொல்லுவோம். எனக்காக மட்டும் செய்யறேன்னு நினைக்காதீங்க. குழந்தைங்களும் ஸ்கூல் விட்டு வந்தோடனே ஏதாவது ஸ்நாக்ஸ் கேட்பாங்க. இப்போ ரெண்டு மூணு நாள் அதிகமாக ஸ்நாக்ஸ் வீட்டில் எதுவும் செய்யறதே இல்லை. இது கேசரி செய்யற மாதிரி தான். நெய்யில் முந்திரி திராட்சைலாம் போட்டு நல்லா வதக்கிட்டு அதில் வந்து தண்ணி ஊற்றி சக்கரை போட்டு கொதிக்க வச்சு ரவைக்கு பதிலாக சேமியா போட்டு நல்லா கிளறி எடுக்க வேண்டியதான். போன டைம் இந்த சேமியாவை நல்லா வறுத்து செஞ்சிருந்தேன். ஒன்னோட ஒன்று ஒட்டாமல் நல்லா சூப்பராக இருந்துச்சு. ஆனால் எப்படி தான் அதை மறந்தனோ தெரியல, வறுக்காம போட்டு கொஞ்சம் களி மாதிரி பிடிச்சிருச்சிங்க. ஆல்ரெடி இது வறுத்த சேமியா தான் இருந்தாலும் இப்போ ஒரு டைம் நெய்யில் வறுத்துருந்தோம்னா சூப்பராக இருக்கும்.